வணக்கம், welcome to Options Analyst Tamil channel. So நமக்கு இன்றைக்கி eighth October twenty twenty five அதுக்கான prediction, I mean Nifty analysis level trading லெவல்ஸை நேற்றுக்கு பண்ணியிருந்தோம். அது இன்றைக்கி ஓரளவுக்கு நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது அந்த வியூ அனாலிசிஸும். இப்போது ninth October twenty twenty five, அதாவது நாளைக்கு என்ன ட்ரேடு லெவல்ஸ் இருக்கலாம் நிஃப்டியில் அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ சப்போர்ட் அப்படிங்கிறது twenty four nine seventy five twenty five thousand twenty five அந்த ஜோன் இப்போ ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட twenty five thousand seventy five above இருக்கிறது எல்லாமே ரெசிஸ்டன்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டு எங்கே ஓப்பன் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் ட்ரேடு பிளான் நமக்கு இருக்கும். சப்போஸ் மார்க்கெட் நாளைக்கு சப்போர்ட் லெவலில், அதாவது twenty four nine seventy five to twenty five thousand twenty five அந்த ஜோனில் ஓப்பன் ஆச்சுன்னா பிரேக் டவுன் ஆகிறதுக்கான ப்ராபிலிட்டிஸும் இருக்குது. அதே சமயம் market again twenty five thousand seventy five level touch பண்ணி ரிவர்சல் ஆகிறதுக்கான ப்ராபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ நாளைக்கு இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுக்கணும். இங்கே கன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து பிரேக் டவுன் ஆகுதா இல்லை அப்வேர்டு மூமெண்ட்டாக மார்க்கெட் இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரேட் எடுக்கணும். ஸோ நாளைக்கு ஒரு டிஃபிகல்ட் டேவாக தான் இருக்க போகுது, அதான் என்னுடைய வியூ. ஸோ ட்ரேடு வியூ அப்படிங்கிறத பார்த்தா நான் நாளைக்கு பிஇ என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி தான் கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோடய வியூ. B E enter. So எங்கன்னா ஒன்று பிரேக் டவுன் ஆச்சுன்னா twenty four nine seventy five break down பண்ணிச்சுன்னா இங்கே ஒரு பிஇ என்ட்ரி ப்ராபர்ட்டிஸ் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கே மார்க்கெட் அப் ட்ரெண்ட் வை வந்துச்சுன்னா ஒரு P E entry twenty five thousand seventy five to twenty five thousand one hundred அந்த லெவலில் பிஇ என்ட்ரி நாளைக்கு ட்ரை பண்ணலாம். சிஇ ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது பார்த்தா நான் twenty four eight seventy five twenty four nine hundred இந்த லெவலில் தான் சிஇ ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணுவேன். ஸோ ஏன்னா இந்த ஜோனில் சிஇ ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கானது. இது நாளைக்கு ஓப்பனிங் இந்த ஜோனுக்குள்ளே இருந்ததுன்னா twenty nine twenty four nine seventy five to twenty five thousand twenty five ஸ்ட்ரெயிட்டாகவே market நாளைக்கு twenty four nine seventy five கீழே ஓப்பன் ஆச்சுன்னா செல்லிங் ப்ரெஷர் வந்துடும். ஸோ அடுத்த சப்போர்ட் லெவலான twenty four eight seventy five twenty four nine hundred அந்த ஜோனை ரீச் பண்ணிவிடும். ஸோ மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுதுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன்று நாளைக்கு.
நிஃப்டியில். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி பிஇ தான் நாளைக்கு அப்படிங்கிறது மார்னிங்கில். ஆர் சைடுவேஸ் அப்படிங்கிறது second view. Sideways C opportunity அப்படிங்கிறது நல்ல ஒரு ஃபால் ஆச்சுன்னா சி ஆப்பர்ச்சுனிட்டி கன்சிடர் பண்ணலாம். ஸோ நாளைக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டேவாக தான் இருக்க போகுது. இந்த three days Monday Tuesday Wednesday இந்த மூணு நாள் இருந்த மாதிரி நாளைக்கு மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்காது. ஒரு மாதிரி சைட்வேஸ் போகலாம், இல்லை ஒரு அப் சைடு மூவ் ஆகலாம், மறுபடியும் அங்கேருந்து செல் ஆகலாம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மார்க்கெட் நாளைக்கு பார்க்க போகிறேன்னு நினைக்கிறேன் நான். இது நிஃப்டியோடது. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி மார்க்கெட் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு. So fifty five eight twenty, fifty five eight sixty first support, second support fifty five six thirty, fifty five seven thirty. Resistance மேலே எல்லாமே ரெசிஸ்டன்ஸாக தான் இருக்குது. For example fifty six thousand above ஃபுல்லாகவே ரெசிஸ்டன்ஸாக தான் இருக்குது market. Strong resistance fifty six two hundred to fifty six two fifty, இது ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். ஸோ மார்க்கெட் நாளைக்கு இந்த சப்போர்ட்டில் ஓப்பன் ஆச்சுன்னா மேபி ஒரு ஸ்லைட் சப்போர்ட் எடுத்து இந்த மூமெண்ட் போகலாம். இல்லை மார்க்கெட் கீழே ஓப்பன் ஆச்சுன்னா ஸ்ட்ரெயிட்டாக செகண்ட் சப்போர்ட் லெவலான fifty five six thirty to fifty five seven thirty bank Nifty வரலாம். ஸோ பேங்க் நிஃப்டியும் ஒரு டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி பிஇ தான் நாளைக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அண்ட் சைடுவேஸ் செகண்டு, தேர்டாக தான் கால் என்ட்ரிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அதுவும் fifty five six thirty to fifty five seven thirty அந்த ஜோனுக்குள்ளே ரீச் ஆச்சுன்னா ஒரு கால் என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணலாம். ஸ்டாப் லாஸு ஸ்ட்ரிக்டாக ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ் தேர்ட்டி வச்சு. ஸோ இதான் பேங்க் நிஃப்டியோட வியூ. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் நாளைக்கு கேப் அப் ஆகிடுச்சுன்னா ஓகே, இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். Still support resistance work out ஆகும், பட் இந்த ட்ரேடு பிளான் டோட்டல்லி சேஞ்ச் ஆகிடும். கேப் டவுன் ஸ்ட்ரெயிட்டாக fifty five six thirty fifty five seven தேர்ட்டியில் ஆகிடுச்சு அப்படின்னாலும் ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான ப்ராபர்ட்டிஸ் இருக்குது. So gap up gap down அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து எங்கே எந்த இடத்துல எந்த ஜோனில் market gap up or gap down ஆச்சுங்கிறத பார்த்துட்டு and then trade plan execute பண்ணணும். அதுதான் நிஃப்டிக்கும் நாளைக்கு gap up or gap down ஆகிடுச்சுன்னா ட்ரேட் பிளான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். கேப் டவுன் ஆச்சுன்னா twenty four eight seventy five twenty four nine hundred immediate சப்போர்ட்டாக ரியாக்ட் பண்ணும். ஸோ ஒரு கால் என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே போகலாம். கேப் அப் ஆச்சுன்னா அகைன் செல்லிங் ப்ரெஷர் வந்துடும். சப்போஸ் இங்கே கேப் அப் ஆச்சுன்னா அகைன் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துடும்.
ஸோ ஓப்பன் எங்கே ஆகுதுங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, let's wait and see. Thank you.